Hi bro, எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு.
இப்போது வந்து சோஷியல் மீடியா திறந்தாலே உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் அதுதான் ஓடிட்டு இருக்குது. ஆறு முதல் அறுபது வரை எல்லாருக்குமே வந்து அந்த பாட்டு தான் மைண்டில் வந்துட்டு இருக்குது.
ஆறு இல்லைங்க, வயிற்றுல இருக்கிற குழந்தை கூடங்க அப்படி தான் கமெண்ட்ஸையும் பார்த்தேன் நான்.
ஆ சரி, அதுவும் போய்க்கலாம்.
ஹாப்பியாக இருந்தது,
எப்படி இருக்குது இந்த ஒரு வைப்பு, இந்த மாதிரி ஒரு ரெகக்னேஷன் இத்தனை வருஷமாக கழிச்சு இப்படி ஒரு ரெகக்னேஷன் கிடைக்குது, எப்படி இருக்குது உங்களுக்கு?
சந்தோஷமாக இருக்குது, பேரானந்தமாக இருக்குது. எனக்கு வார்த்தைகள் சொல்கிறதுக்கு இல்லை. இவ்வளோ தான் என்னோடய பிரெயினில் இந்த டிக்ஷனரி இந்த வார்த்தைகள் இவ்வளோ தான். இது எக்ஸ்ப்ரெஷன், அது வார்த்தைகள் அது கனெக்ட் பண்ண முடியல. நான் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா இத்தனை வருஷமாக நீங்கள்?
ஆமாம், ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏதாச்சும் ஒரு நம்ம அன்னன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிற ப்ராஜெக்ட்லேயோ சாங்லேயோ இல்லை டிவி மீடியாலேயோ ஏதாச்சும் இந்த ப்ராஜெக்ட் ஆவேன், ஸோ மக்களுக்கு நான் போய் சேருவேன்னு ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில், ஆனால் அந்த தேடல் தினமும் இருந்தது. ஆனால் இந்த மாதிரி வந்தும் இந்த மாதிரி மக்கள் இதை வச்சு கொண்டாடுவாங்கன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல.
உங்களுடைய சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டு நீங்கள் வந்து செப்டம்பருக்கு முன்னாடி எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க, செப்டம்பருக்கு அப்புறம் எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க?
நான் ரொம்ப காலமாக வந்து ஒரு ஒரு வருஷமாக வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு பதினேழாயிரம் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட சொல்லுவாங்க, டேய் ஏதாச்சும் பண்ணி பூஸ்ட் பண்ணு, இன்னும் செலவு பண்ணி பாட் பண்ணிலாம் பூஸ்ட் பண்ணு. ஸோ பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருந்தால் தான், ஒரு ஐம்பதாயிரமாக மினிமம் இருந்தால் தான் மக்களுக்கு வந்து ஸோ பிஸி போல இது பெரிய ஆள் ஆர்டிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி ஷோஸாவது கிடைக்கும், இல்லை இந்த கொலாபரேஷன் வரும், ட்ரெண்டிங் இதெல்லாம் பண்ண சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. வேண்டாம், இந்த பதினேழாயிரம் இருக்குதா, இந்த பதினேழாயிரமும் உண்மையான உயிர், எனக்கு அது போதும். அது அதில் நான் ஸ்ட்ராங்காக இருந்தேன். பட் இப்போது அப்படியே அந்த sixty five thousand something, close to sixty five தௌசண்டில் இருக்குது. அத்தனையும் உயிர்.
அதில் அவங்களுடைய கமெண்ட்ஸ்லாம் அப்படியே கொட்டுறாங்களே, பாசத்தை பொழிகிறாங்கல்ல, இவ்வளோ நாள் எங்கடா இருந்தீங்கன்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும்ல, வடிவேல் காமெடி, அந்த மாதிரி தான் உங்களுக்கு இப்போ இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ
டெய் அதான் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு நான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணேன், லவ் கொடுத்தேன், ஹார்ட் எல்லாமே போட்டேன். பட் அதுக்கப்புறம் இந்த இன்டர்வியூஸும் பிஸி ஆகிடுச்சு. அண்ட் அதுவும் நிறைய ஓவர்ஃப்ளோ ஆகிட்டு இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் நான் கன்ஃபார்மாக ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா அத்தனை பேருக்குமே நான் பிடிச்சவனா இருக்கும்போது எனக்கு அவங்க எல்லாருமே தேவை. I love them, so I will respond them.
Old டேஸில் அந்த ஆர்கெஸ்ட்ராவில் பாடின மொமெண்ட்லாம் இருக்குல்ல, நிறைய பாட்டு பாடியிருப்பீங்க. அந்த மொமெண்ட்ஸ்லாம் இப்போ திருப்பியும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுமே என்ஜாய் பண்ணுது அந்த லுக்கு, அந்த இதெல்லாம் பார்க்கும்போதுமே. அந்த மெமரிஸை திரும்பி பார்க்கும்போது, அந்த சத்தியனை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஒரு ஃபீல் கொடுக்குது?
எனக்கு அவன் மேலே கொஞ்சம் கோபமாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே அவனை தான் கொண்டாடுறாங்க. அவர் சூப்பராக இருக்காருங்க, ஸ்வாகாக இருக்காருங்க.
அவர் வந்து அவர் வந்து செலிப்ரிட்டி கிடையாது, அவர் வந்து நார்மலான ஒரு மனுஷன்.
ஆனால் அவர் தான் இப்போ செலிப்ரிட்டி, அவர் தான் வந்து எல்லோரும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸ்வாகாக இருக்கிறான், மைக்கேல் ஜாக்சன் தான் இருக்கிறான், இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க, என்ன லுக்கு பாருங்கள், என்ன கண்ணு பாருங்கன்னு. இப்போ நான் அதை ரீக்ரியேட் பண்ணி பாடினா கூட அது மாதிரி இல்லைங்க, அப்படி தான் பேசுகிறாங்க. ஸோ ஒரு வகையில் எனக்கு என் மேலே பொறாமையாக இருக்குது.
நீங்கள் வந்து ரோஜா ரோஜா பாட்டு பாடினீங்க, அந்த ஸ்டேஜில் எத்தனை பாடலாம் பாடியிருப்பீங்க, என்ன மாதிரியான பாடலாம் பாடினீங்க அந்த டைமில்? அந்த
அந்த ஸ்டேஜில் வந்து I think நான் ஒரு மூணு நாலஞ்சு பாட்டு பாடிருப்பேன். அந்த டைமில் வந்து சாரக பறவைகள் வந்து யூஸ்வலாக சாரக பறவையில் போகிற புது சிங்கர்ஸ்க்கெல்லாம் நிறைய பாட்டெல்லாம் கிடைக்காது.
ஓகே.
பட் அவங்க வந்து என்னை நிறைய என்கரேஜ் பண்ணாங்க.
Sathyan அந்த பாட்டு ஷோவில் ஃபஸ்ட்டு பாட்டு ஃபஸ்ட்டு பாட்டு அப்போ நான் மோகன் தான் சொல்லுவாங்க, இந்த பாட்டு ஃபஸ்ட்டு பாட்டு மோகன் பாட்டும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் ஒரு நம்பிக்கை கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாங்க. எனக்குள்ளே இருக்கிற மியூசிக்காலிட்டியை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு அவங்க எனக்கு ஒரு பெரிய பாலமாக இருந்தாங்க. அந்த ஸ்டேஜ் கொடுத்தாங்க. அதுதானே வேணும் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு. மேடை ஏறி பாடுறதுக்கு ஒரு வாய்ப்புக்கு தானே நான் அலைஞ்சேன். அந்த வாய்ப்பை கொடுத்து நீ பாடுறாஜா பாடு அப்படின்னு என்னை பாட விட்டு வேடிக்கை பார்த்தாங்க. என்னை வளர்த்து விட்டாங்க கூட சொல்லலாம்.
அந்த ஸ்டேஜில் வேறு என்னென்ன பாட்டெல்லாம் பாடினீங்க? எங்களுக்காக அது ஞாபகம் இருக்கா?
அன்னைக்கு வந்து நிலவை கொண்டு வா கட்டிலில் கட்டி வை அந்த பாடலாம்.
உங்கள் ஒய்ஃப் கூட பாடினீங்களா? அது கூட அப்லோட் பண்ணியிருந்தேன்.
ஆ அதுவும் இருக்குது.
எங்களுக்காக அந்த லைன் பாடுங்களேன்.
இன்று முதல் இன்று முதல் இரவு நீ என் இளமைக்கு உணவு, உண்ணவா உன்னை கிள்ளவா இல்லை அள்ளவா நீ வா.
உன்னிகிருஷ்ணன் வாய்ஸ் உங்களுக்கு வந்து செம்மையாக மேட்ச் ஆகுது. இந்த பாட்டும் உன்னிகிருஷ்ணன் பாட்டு தான், ரோஜா ரோஜா பாட்டும் உன்னிகிருஷ்ணன் பாட்டு தான்.
ஆமாம் ஆமாம்,
எத்தனை பாட்டு தான் உன்னிகிருஷ்ணன் பாட்டு நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்க?
உன்னிகிருஷ்ணன் சார் பாட்டு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த டைமில் நீங்கள் சொன்ன மாதிரி என்னோடய வாய்ஸ் வந்து அடலசன்ட் ஒரு வாய்ஸ் பிரேக் ஆகிறதுக்கு அந்த ஸ்டேஜில் இந்த வாய்ஸ் அப்போ வந்து கரெக்டாக அவரோட சாங்ஸ் எல்லாமே எனக்கு கொடுப்பாங்க. இன்னிசை பாடி வரும் இளங்காற்றுக்கு உருவமில்லை.
வேற என்னென்ன பாட்டெலாம் அந்த டைமில் பாடிட்டு இருந்தீங்க உன்னிகிருஷ்ணன் பாட்டுலாம்?
மோஸ்ட்லி அவரோட சாங்ஸ் நிறைய, அவர் சாங்ஸ் அண்ட் ரஹ்மான் சார் பாடின பாட்டு இதெல்லாம் எனக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த யங் வாய்ஸ் இருக்கணும்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. மறுபடியும் எஸ்பிபி சார் பாட்டு இதெல்லாம் அவங்களே பாடுவாங்க. இந்த யங் ட்ரெண்டில் அந்த ட்ரெண்ட் ஸோ புது பாட்டெலாம்.
A R Rahman பாடல்கள் அந்த டைமில் என்னென்ன பாடலாம் பாடியிருப்பீங்க நீங்கள்?
கொலம்பஸ் கொலம்பஸ் விட்டாச்சு லீவு, கொண்டாட கண்டுபிடித்து கொண்டா ஒரு தீவு. இன்ஃபேக்ட் ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த சாரப்பட்டலோட விநாயகர் சதுர்த்தி ஷோ நடக்குது.
ஓகே
அவங்க ஷோவில் வந்து என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தான் அந்த கச்சேரி நடத்துகிற குழுவினரின் சங்கத்தை சேர்ந்தவங்க.
ஓகே.
அவங்க மச்சான் அந்த டீமில் பாடணும்டா அப்படிங்கும்போது நான் சொல்கிறேன் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சார் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சார் என் நண்பன் சார் பாட விடுங்கன்னு சொன்னேன். அவங்களுக்கு எனக்கு தெரியும், ஏன்னா அவங்கள ரொம்ப நாள் நான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன் சங்கர் சாரை, சாரக பறவைகளை அவர் டீமில் பாடணும்னு. அப்போ ஆ தெரியுமே, என்ன என்ன கண்ணா பாடுற அப்படின்னு கேட்டார் சங்கரண்ணா. கொலம்பஸ் பாடுறேண்ணா அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த கொலம்பஸ் பாட்டு பாடினேன் அன்னைக்கு.
அதுதான் ஃபஸ்ட்டு பாட்டா நீங்கள் ஸ்டேஜில் ஏறி பாடு சாதா அந்த ஷோக்கு?
ஸ்டே ஐ மீன் இல்லை இல்லை நான் சாதக பறவையில் ஒரு அவங்க யூஎஸ் டூர் போயிருக்கும்போது இங்கே ஒரு ஒரு மாதம் வந்து அந்த டீமில் பாடுறதுக்கு சிங்கர்ஸ் வேணும்னு சொல்லும்போது நான் தான் அவங்களோட பி டீம் மாதிரி இது.
ம் ம்
ஸோ அதில் பாடுறதுக்கு நான் போயிருந்தேன். ஒரு ஒரு மாதம் நாங்கள் பாடினேன்.
ம்
அது அந்த ஷோவோட வைப்பு, அவங்களோட சாங் லிஸ்ட்டு, அந்த நான் ஸ்டாப்பாக கொண்டு போகிற விதம் வேறு லெவலில் இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி நான் லைட் மியூசிக்கில் பாடின லைட் மியூசிக்கை விட இது வந்து ஒரு வாவ் ஃபேக்டராக இருந்துச்சு எனக்கு. எனக்கு இந்த எனக்கான டீம் மாதிரி நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன், கனெக்ட் பண்ணிட்டேன். அப்புறம் அவங்க யூஎஸ்லேருந்து வந்துட்டாங்க. அப்புறம் என்னை கூப்பிடல, ரொம்ப ஃபீல் ஆச்சு, என்னடா இது வந்துட்டாங்களே நம்மளை கூப்பிடலேன்னு. அப்புறம் அவங்க ஆஃபீஸ் போய் அவரை பார்த்தேன். அவங்க கச்சேரிக்கெலாம் நான் அவங்க போகும்போது என்னை வர சொன்னாங்க, நான் கூட போனேன். அப்போ நான் பாடலாம் விடலை அவங்க, ஏன்னா அது ஒரு மாதிரி செட்டப் போயிட்டுருக்கும் இல்லையா, எடுத்தோன்னே எப்படி பாடலான்னு தெரியாது, எப்படி யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ஆனால் அந்த டே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு ஷோ நடக்கும்போது என் ஃப்ரெண்டு கேட்டிருந்தாலும் நான் போய் ஸ்டேஜ் ஏறி அந்த கொலம்பஸ் பாட்டு பாடினேன். கொலம்பஸ் பாடினதுக்கப்புறம் தான் சார் அப்புறம் சங்கருடைய அண்ணன் பரணி, பாரதி அண்ணன், தம்பி பரணி இருப்பாங்க. பாரதி அண்ணன் பார்த்து, டேய் யாரா நீ அப்படின்லாம் கேட்டார். உடனே சங்கர் அண்ணன், சங்கர் இவனை விட்டுறாத அவெல்லாம் சொன்னார். அப்புறம் அவங்க அசிஸ்டண்ட் வந்து மேனேஜர் மகேஷ்னு ஒருத்தர் இருந்தார். அப்போ பரணி அண்ணன் வந்து, மகேஷ் மோகனுக்கு வந்து டேட்ஸ் எல்லாம் கொடுத்துருங்க, ரெகுலராக வரட்டும் அப்படின்லாம் சொன்னாங்க.
ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கலாம் அந்த டைம். அந்த
எனக்கு அது அந்த மொமெண்ட். அதுக்கு முன்னாடி முதல் முதல்ல எனக்கு வந்து ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு தான் என் வீடு தேடி ஒருத்தர் வந்து சிங்கராக என்னை கூட்டிகிட்டு போனார் அவர் கச்சேரிக்கு. நான் அதுக்கு முன்னாடி கல்யாணத்தில் ஒரு கச்சேரியில் ஒரு பாட்டு பாடினேன், அழகிய லேலா பாட்டு. ரொம்ப நாள் ட்ரை பண்ணி, அது கூட ரொம்ப நாளாக ஒரு இசைக்குழு ட்ரை பண்ணி அவங்க என்னை பாடவே விடலை. நான் அப்போ வந்து அந்த ஒரு மேடை கிடச்சிது எங்கள் அப்பாவோட இன்ஃப்ளூயன்ஸில். ம கல்யாண மண்டபத்தில் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டோட பையன் கல்யாணம், அதனால் பாட சொன்னாங்க. நான் பாடினேன் அழகிய லேலா பாட்டு. அதை பார்த்துட்டு ஒரு ஆர்கெஸ்ட்ராக்காரர் ஜெசிராக்ஸ் ஆண்டனின்னு ஒருத்தர் பெரம்பூரில், அவர் வந்து வீடு தேடி அன்றைக்கி வந்தார் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. தம்பி நம்ம கச்சேரி ஒன்றுக்கு நீ சிங்கராக வரையா அப்படின்னு கூப்பிட்டாரு. ஆ வா அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். அன்றைக்கெலாம் நிறையா பாட்டு பாடினேன், என்ன பாடினேன் எப்படி பாடலான்னு தெரியாது. ஆனால் ஸ்டேஜ் கிடச்சிச்சு, ஜாலியாக பாடணும் பாடினேன். அதே மாதிரி தான் இந்த மூமெண்ட்டும் நடந்தது. அதுக்கப்புறம் சாரகப்பொருளில் பேக் டு பேக் பிஸியாக அவங்க கூடவே ட்ராவல் பண்ணேன் ஒரு நாலரை வருஷம்.
நிறைய பாடல் பாடியிருப்பீங்களே, லைக் அந்த டைமில் இந்த பாட்டு இன்னும் மெமரபுளாக எனக்கு இன்னுமே இருந்துகிட்ருக்கு அப்படின்னு நினைக்கிற பாடல்கள் ஏதாவது இருக்குதா? கான்சர்ட்டில் இந்த மாதிரி ஸ்டே ஸ்டேஜில் ஆர்கெஸ்ட்ராவில் பாடின பாடல்களில் இன்னும் எனக்கு இந்த பாட்டு நினச்சாலே ஒரு சில பாடல்கள் நம்மளால் மறக்கவே முடியாது ஸ்டேஜில் பாடினது, அந்த மாதிரி பாடல்கள் ஏதாவது இருக்கா?
இந்த ரோஜா ரோஜாவாக இருக்கட்டும், ஹைரா ஹெரப்பாவாக இருக்கட்டும், ஹைரா ஹெரப்பா பாட்டெலாம் வந்து நான் சாரகப்பொருளுக்கு முன்னாடி ஒரு சில டீமில் இருக்கும்போது எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். ஏனே தெரியல,
அதோடைய பீட்டுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு.
பயங்கர யூனிக் மியூசிக், அந்த மாதிரி ஒரு யூனிக் டோன் சேர்த்து பண்ணார். உன்னை எடுத்து உடுத்திக்கலாமா
ஆனால் சூப்பராக பண்ண அப்படி ஒரு
அது ஆ அதை சொல்கிறேன். என்னென்னா அந்த பாட்டில் வந்து நான் வாசிக்கும் போது கீபோர்ட் பிளேயர் வந்து ஒரு மாதிரி கார்ட்ஸ் மூவிங்காக இருக்கும். எனக்கு அந்த கார்ட்ஸ் என்ன கார்ட்ஸ்னு சொல்ல தெரியாது, ஆனால் என் பிரெயின்குள்ளே அது ஓடுது. நான் சொல்லியிருக்கேன், ஆனால் அந்த இடத்துல வேறு மாதிரி வரும். நான் கார்ட்ஸு அதை வாசிக்கணும்னு சொன்னேன்னா உடனே அவனுக்கு உன் எக்ஸ்பீரியன்ஸ்னா, உன் வயசுனா என் எக்ஸ்பீரியன்ஸ்னா எனக்கு நீ சொல்கிறியா நீ அப்படிலாம் எனக்கு கலாச்சிருக்காரு. எனக்கு அந்த ஏக்கம் இருந்துனே இருக்கு, என்னடா கரெக்டாக வாசிக்க மாட்டாங்களே அப்படிலாம் ஒரு ஃபீல் இருந்துனே இருந்துச்சு.
அந்த ரியலாக நம்ம ஒரு ஃபீல் பண்ணியிருப்போம், அது கிட்ட நெருக்க.
ஏன்னா பிரெயினில் அது ஓடுது.
ம்
எனக்கு அது கெட்ட பழக்கம் உண்டுங்க. நான் பாடும்போது மெயின் மெலடியை விட பேக்ரவுண்டில் என்ன மியூசிக் ஓடுதோ அதெல்லாம் ஓடினே இருக்கும். கார்ட்ஸ்லேருந்து பேஸ்லேருந்து அது என்னென்னு எனக்கு மியூசிக்கெல்லாம் சொல்ல தெரியாது. பட் கீபோர்டு கையில் இருந்துச்சுன்னா வாட்சி காட்டிடுவேன். அந்த மாதிரி அது ஓடிட்டே இருக்கும். அது கரெக்டாக இருந்தால் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி பாடிடுவேன். அது இல்லைன்னு சொன்னால் என்னை அது டிஸ்டர்ப் பண்ணிருக்குன்னு ப்ராப்பராக பாடவே முடியாது. அந்த மாதிரி ஒரு பிரெயின் செட்டப் எனக்கு.
ஸோ அது நான் அவர்கிட்ட கேட்டு பார்த்தேன். அப்போ தான் தெரிஞ்சது, இதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது போல, இது வந்து லைட் மியூசிக்கோட எத்திக்ஸ்ன்னு நினைக்கிறேன், சிங்கர் வந்தால் பாடிட்டு கம்முன்னு போகணும் போல இருக்குது அப்படின்லாம் தோணுச்சு. ஆனால் சாரக பிரிவில் அது அப்படியே உல்ட்டா, அவங்க அதை கரெக்டாக வாசிப்பாங்க.
ப்ராப்பராக. ஆமாம், எங்களுக்கு ரோஜா பாட்டுமே கூட அந்த அளவுக்கு ரியலாக என்ன ஃபீல் கிடைச்சதோ அதை close to them.
என்ன இருந்துச்சோ அதை கரெக்டாக வாசிப்பாங்க. Close maximum close to that அவங்க ட்ரை பண்ணுவாங்க, ரிஹர்சல் பார்ப்பாங்க அண்ட் ரெக்டிஃபை பண்ணிப்பாங்க.
ம்
எல்லாருமே அவங்களுடைய கருத்தை சொல்லுவாங்க, ரெக்டிஃபை பண்ணிப்பாங்க. அது ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். அந்த பாட்டு ரொம்ப க்ளோஸ் டு my heart. இன்றைக்கி கேட்டாலும் எனக்கு அந்த மொமெண்ட் தான் ஞாபகம் வருது. லைட் மியூசிக்கில் அந்த ஆள் சொன்னது தான், அந்த கீபோர்ட் பிளேயர் சொன்னது தான் ஞாபகம் வந்துச்சு.
அந்த பாட்டை எங்களுக்காக ஒரு ரெண்டு லைன் பாடுங்களேன்.
அன்பே இருவரும் பொடி நடையாக அமெரிக்காவை வலம் வருவோம், கடல் மேல் சிகப்பு கம்பளம் விரித்து ஐரோப்பாவில் குடி புகுவோம், நம் காதலை கவி பாடவே ஷெல்லியின் பைரனின் கல்லறை தூக்கத்தை கலைத்திடுவோம், ஒற்றை காலிலே பூக்கள் நிற்பது உன் கூந்தலில் நின்றாடத்தான், பூமாலையே பூச்சூடவா, சிந்தும் மழைத்துளி மண்ணில் விழுவது உன் கண்ணத்தில் முத்தாடத்தான், நானும் உன்னை முத்தாடவா, வாடை காற்றுக்கு வயசாச்சு, வாழும் பூமிக்கு வயசாச்சு, கோடி யுகம் போனால் என்ன, காதலுக்கு எப்போதும் வயசாகாது.
பா அப்படியே வேற லெவல்னா. இந்த மாதிரி எத்தனை பாடல்கள்லாம் உள்ளுக்குள்ளே ஒளிச்சு வச்சிருக்கீங்களோ தெரியல. A R Rahman பாடல்கள்லாம் நான் எனக்கு நான் A R Rahman பாடல்லாம் கேட்குறேன். அந்த பாட்டெலாம் எனக்கு பிடிச்ச பாடல்லாம் இருக்குது, அதெல்லாம் பாட முடியுமா உங்களால்?
அப்படி போகலாம், ஜாலியாக இருக்கும்.
எனக்கு வந்து என்னவளே என்னவளே வந்து உன்னிகிருஷ்ணன் வாய்ஸில் வந்து ரொம்ப பிடிச்ச பாட்டு. அந்த பாட்டு எங்களுக்காக ஒரு ரெண்டு லைன்.
கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பேன், கோபுரமே உன்னை சாய்த்து கொண்டு உந்தன் கூந்தலில் மீன் பிடிப்பேன், வெண்ணிலவே உன்னை தூங்க வைக்க உந்தன் விரலுக்கு சுளுக்கெடுப்பேன், வருட வரும் பூங்காற்றையெல்லாம் கொஞ்சம் வடிகட்டி அனுப்பி வைப்பேன், என் காதலின் தேவையை காதுக்குள் ஓதி வைப்பேன், உன் காலடி எழுதிய கோலங்கள் புது கவிதைகளில் உரைப்பேன், என்னவளே அடி என்னவளே எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டேன். I think இந்த பாட்டை நீங்கள் யாருக்கோ டெடிகேட் பண்ணுறீங்க, மாட்டிட்டீங்க ப்ரோ.
அப்படிலாம் இல்லை, எனக்கு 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 இந்த பாட்டு பிடிக்கும். ஆனால் இந்த படத்துலேயே வந்து ஒரு சின்ன ஒரு லைன் தான், ஒரு பிட் சாங் தான்.
கொல்லையில தென்ன
ஆ, அதை பாடுங்க. அதுதான் வந்து நான் நிறைய பேருக்கு டெடிகேட் பண்ணாலும் பண்ணுவேன். ஏன்னா நைட்டு தூங்க வைக்கும்போது அந்த மாதிரியான பாடல்கள்லாம் ரொம்ப ஒரு மாதிரி நம்மளுக்கு வந்து ரொம்ப டச் பண்ணிட்டு போகும். அந்த பாட்டு வந்து ரொம்ப அன்ரேட்டடான சாங், நிறைய பேருக்கு பிடிக்கும். அந்த பாட்டு பாடுங்க.
கொல்லையில தென்னை வச்சு குருத்தோல பெட்டி செஞ்சு சீனி போட்டு நீ திங்க செல்லமாய் பிறந்தவளோ, மரக்கிளையில் தொட்டில் கட்ட மாமனவ மெட்டு கட்ட அரண்மனைய விட்டு வந்த அல்லிராணி கண்ணுறங்கு, கொல்லையில தென்னை வச்சு குருத்தோல பெட்டி செஞ்சு சீனி போட்டு நீ திங்க செல்லமாய் பிறந்தவளோ.
இந்த பாட்டு வேற யாருக்கா பாடி காட்டியிருக்கீங்களா?
ஏன் நிறைய பேருக்கு பர்த்டே விஷ் பண்ணி அப்படிலாம் அனுப்பியிருக்கிறேன்.
இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மாதிரி மெலோடியாக ரொம்ப வருடிட்டு போகுது உங்கள் வாய்ஸில் கேட்கும்போது. வேறு A R Rahman பாடல்களில் வந்து உன்னிகிருஷ்ணன் பாடல் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு உங்கள் ஃபேவரட் இருக்கா?
அதையும் உன்னிகிருஷ்ணன் சார் சாங்
ஏன்னா உங்களுக்கு வந்து உன்னிகிருஷ்ணன் வந்து ரொம்ப மேட்ச் ஆகுது, அதனால தான். இல்லைன்னா எனக்கு ஓகே, நான் வேறு சிங்கர் கூட கேட்பேன்.
வேற நீங்கள் கேளுங்க, ரேண்டமாக கேளுங்க.
எனக்கு எனக்கு வந்து உதித் நாராயணன் சாங் கூட பிடிக்கும், அது பாடுவீங்களா?
உதித் நாராயணன் உன்னிகிருஷ்ணன்.
ஆ, நல்லா இருக்கு.
சோனியா சோனியா சொக்க வைக்கும் சோனியா, காதலில் நீ எந்த வகை கூறு, காதலில் ரெண்டு வகை சைவம் உண்ட சைவம் உண்டு, ரெண்டில் நீ எந்த வகை கூறு. உன்னிகிருஷ்ணன் சார் வந்து சோனியா சோனியா சொக்க வைக்கும் சோனியா, காதலில் நீ எந்த வகை கூறு, காதலிலே ரெண்டு வகை சைவம் உண்ட சைவம் உண்டு, ரெண்டில் நீ எந்த வகை கூறு. அது நல்லா இருக்கும் அந்த சாங்லாம்.
சில நாள் செய்வோம் அது.
ஆக்சுவலி அந்த பாட்டு வந்து நான் ஒரு மாதிரி அப்போ ஸ்பூஃப் சாங்லாம் பண்ணுவாங்க நிறையா, மெட்டா ஆடியோன்னு அப்போ இருந்தது.
ம் ம் ம்
அப்போ வந்து சேமியா சேமியா என் இரும்புக்கு சேமியா பாலு கவரு பாட்டில் இருந்தா போடு இந்த மாதிரிலாம் பாடியிருக்கேன்.
எங்கே இதெல்லாம் எங்கே பாடிருக்கீங்க? இதெல்லாம் கேசட்டை ரிலீஸ் ஆச்சா இதுவா?
கேசட்டாக ரிலீஸ் ஆயிடுச்சு அப்போது.
ஐயோ, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது போச்சு இதெல்லாம்.
இதெல்லாம் நான் இப்போ பாடியிருந்தேன் அதில்.